ஆதி அன்னைக்கு பைத்தியக்காரத்தனமா நீங்க ஏதும் பண்ணியிருந்தா என்னோட வாழ்க்கை, என்னோட ரெண்டு தேவதைகள் எதுவும் இல்லாமல் போயிருக்கும். எங்களை அவங்க மன்னிக்கணும்னா என்ன செய்யணும்? ஆதி அதுதான் தெரியலையே. கண்டிப்பா பழைய நினைவுகள் எல்லாம் இருந்ததென்றால் ஆதிராவை சமாளிச்சிருப்பேன். கையோட கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆதி இங்கே நடந்த பிரச்சனையை விடு. அங்கே நான் சொல்லியிருந்த வேலை என்னாச்சு? ஓரளவுக்கு தெளிவா இருக்கு. நாளைக்கு ரிப்போர்ட் கிடைச்சிடும். ஆதி இப்போ என்ன சொல்லுது? அந்த நாளில் ட்ரக் டிரைவர் அக்கவுண்டுக்கு பெரிய அமௌண்ட் போயிருக்கு. யார்கிட்டேந்துன்னு இன்னும் தெளிவா தெரியலை. அப்போ அது கொலை முயற்சிதான். சரியா ஆதிரா இருந்த பக்கம் அடிச்சிருக்கான். ஆனா எதிர்பார்க்காதது என்னன்னா நான் அதில் மாட்டுவேன்னு. ஆமா மச்சான். ஆதி சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று படுத்துக்கொண்டான். நண்பர்கள் அவரவர் அறைக்கு சென்றனர். பாஸ்கர் ஏண்டா ஆதி நம்மை சும்மா விடுவானா? கௌதம் துவச்சி எடுத்துடுவான். எதுக்கோ காத்திருக்கான். பாஸ்கர் பழைய நினைவு இருந்தா இப்படி அமைதியா நம்மை டீல் பண்ண மாட்டான். போட்டு தள்ளி இருப்பான். கௌதம் சும்மாவா அவனோட உயிரா நினைச்சிட்டு இருந்த பொண்டாட்டியை கொல்ல பார்த்திருக்கோம். இதை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போதே அவனோட முக மாற்றத்தை கவனிச்சேன். பாஸ்கர் எனக்கும் இந்த கொஞ்ச நாளா திக்கு திக்குன்னு இருக்கு. சரியா தூங்க முடியலை. கண்ணை மூடினா அவன் கத்தியோடு என்னை கொல்ல தயாரா நிக்கறான். கௌதம் ஒருவேளை அவன் என்ன செய்யப்போறான்னு எதிர்பார்த்து தினமும் தவிக்கணும்னு இப்படி விட்டு வச்சிருக்கானோ தெரியலை. பாஸ்கர் அவன் தண்டனை வாங்கிட்டு எங்காவது ஹிமாலயா போயிடலாம்னு பார்க்கறேன். கௌதம் கவலைப்படாதே. அவ்வளவு சிம்பிளான தண்டனை கொடுக்க மாட்டான். பக்கத்து ஊருக்கு போக நினைக்கக்கூட முடியாது. பாஸ்கர் நீ வேற பயப்படுத்தாதே. கௌதம் பக்கத்துலேயே இருக்கான் போட்டுடுவானோ? பாஸ்கர் அப்படி செய்தா கூட பரவாயில்லை. நிம்மதியா தூங்கலாம். கௌதம் எப்பவும் போல இதுவும் ஒரு தூக்கமில்லா இரவு. இவர்கள் தூக்கத்தை கெடுத்த ஆதிரா நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் குழந்தையும் பக்கத்து அறையில் தமிழும் உறங்கிக் கொண்டிருந்தனர். ஆதிராவின் வீட்டை சுற்றி காவலுக்கு ஆட்களும் சில வேட்டை நாய்களும் இருந்தனர். அவள் வீட்டை சுற்றி பண்ணைகளும் விளை நிலங்களும் தோப்புகளும் தோட்டங்களும் இருந்தனர். வேலையாட்கள் அனைவருக்கும் தற்காப்பு கலை கற்று வைத்திருந்தனர். இல்லை, சரியாக சொல்ல வேண்டுமென்றால் தற்காப்பு கலை தெரிந்தவர்களை மட்டும் தன்னுடன் வைத்திருந்தாள். பக்கத்திலேயே தொழிற்சாலை இருந்தது. அங்குதான் விளை பொருட்களை மேம்படுத்தி ஏற்றுமதிக்கு தயாராக்கி கொண்டனர். அவளை நெருங்க இத்தனை பேரை தாண்டி செல்ல வேண்டும். அதேபோல ஹோட்டல் எல்லாவற்றிலும் வேலை செய்பவர்கள் அனைவருமே குங்ஃபூ தெரிந்தவர்கள்தான். அவளால் பயன்பட்டவர்கள் நிறைய பேர் இருப்பதால் அவளுடன் இருப்பவர்கள் எல்லோரும் அவளுக்கு விசுவாசமாக இருந்தனர். ஆதியுடன் இருந்த காலங்களில் அவனுடைய நடவடிக்கைகள் நிறைய பார்த்து பழக்கம் ஏற்பட்டதாலும் ஆதியுடன் பெரும்பாலான.
நாட்கள் நெருக்கமாக அவனுடன் மூச்சுக் காற்றை சுவாசித்ததாலும் அவனின் தனித்தன்மைகள் இவளுடன் ஒட்டிக்கொண்டது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆதியை போல் கையாண்டாள். ஆதிரா காலை எழுந்ததும் குழந்தையை கொஞ்ச அவளோ அம்மா அப்பா ரொம்ப அழகா இருக்காங்க இல்ல? ஆதிரா ஆமாம் சின்ன குட்டி மாதிரி அழகா இருக்காங்க. திதி அப்பா என்னை கட்டி பிடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குமா? ஆதிரா ஏன்னா உங்க அப்பாவுக்கு உன்மேல் ரொம்ப பாசம். திதி எப்போ நாம அப்பா கூட இருப்போம்? ஆதிரா சீக்கிரம் அம்மாவும் அப்பாவும் குட்டி கூடவே இருப்போம். திதி ஹே என்று எழுந்து வீட்டை சுற்றினாள். தமிழ் எழுந்து வந்தவன் என்ன காலம் காத்தாலே அம்மாவும் பொண்ணும் ஆரம்பிச்சிட்டீங்களா? திதி தமிழ் இங்கே வா. என்னடி என்று குனிந்தான். திதி அவன் கழுத்தை கட்டி பிடித்து அப்பாவும் அம்மாவும் நானும் சீக்கிரம் ஒன்னா கூடவே இருப்போம். தமிழ் ம் சூப்பர் என்றவன் மனம் தடுமாறியது. ஆதிரா அவன் முக மாற்றத்தை புரிந்து கொண்டு தமிழ் வா என்று அவனை அழைத்து தன்னுடன் அமர வைத்தாள். தமிழ் மீனு என்னை விட நல்லவ. அவளை உன்னோட துணையா ஏத்துக்கிட்டா கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில் நீ எதையும் இழந்து இருக்க மாட்டே. உன்னோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். தமிழ் தலையாட்டினான். ஆதிரா என்னை பற்றிய எந்த எண்ணமும் மறுபடியும் உன்னோட மனசுல எழக்கூடாது சரியா? தமிழ் ம். ஆதிரா அவனை தோளோட குழந்தை போல அணைத்து கொண்டு பாரு இந்த ஜென்மத்தில் நாம சேர முடியாது. ஆதி அவர் பிரச்சனைகளை முடிச்சுக்கிட்டு வரலைனாலும் நான் என்னோட வாழ்க்கையை தனியாதான் வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சரி. புரியுதா? தமிழ் ம். ஆதிரா உனக்கு மீனுதான் எல்லாமே. அவ கொஞ்சம் கொஞ்சமா உன்னை மனசுக்குள்ள ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டா. தமிழ் தெரியும். ஏன் நீயும் என்னோட இருக்கக்கூடாதா? ஆதிரா டேய் நான் எங்கேடா போறேன்? உன்னோட தான் இருப்பேன். போதுமா? சந்தோஷமா சிரியேண்டா. தமிழ் ம். ஆதிரா அவன் கன்னத்தை கிள்ளி டேய் இப்படி மூஞ்சியை வச்சுக்காதேடா. தமிழ் எல்லாமே புரியுது. நான் கொஞ்சம் கொஞ்சமா மனசை மாத்திக்கிறேன். ஆனா நீ கவலைப்பட வேண்டாம். நான் சந்தோஷமா இருக்கேனோ இல்லையோ மீனு என்னோட சந்தோஷமா இருப்பா. ஆதிரா நீயும் சந்தோஷமா இருப்பே. கொஞ்ச நாள் கழிச்சு நீயே என்கிட்ட சொல்லுவே உன்னை விட மீனு ரொம்ப பெட்டர்னு. நல்ல வேளை நான் உன்கிட்டேந்து தப்பிச்சிட்டேன்னு சொல்லுவ. தமிழ் என்னை சமாதானப்படுத்த ஏதாவது சொல்லாதே. எப்பவும் நீ என்னோட மனசுல வேற. ஆதிரா சரி சரி ஓகே எனக்காக சிரியேண்டா. தமிழ் இன்னைக்கு என்ன சமைக்க போறே? கேவலமா ஏதோ ஒன்று செய். தின்னுட்டு ஆபீஸ் கிளம்புறேன். ஆதிரா சரி கடலை கறியும் சிவப்பரிசி புட்டும் செய்யறேன். தமிழ் தமிழ்நாட்டு சமையல் செய்யேன். இனிமே எனக்காக நீ எப்ப சமைக்க போறியோ?
ஆதிரா மறுபடியும் ஆரம்பிக்காதே. போய் ஒளி என்று சொன்னாலும் அவள் இதயம் கனத்தது. தமிழ் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உன்னோட மனசுல என்னையறியாமல் உனக்கு நான் எனக்கு நீன்னு எண்ணத்தை விதைச்சிட்டேன். ஆனா அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வர முடியாமல் நீ இவ்வளவு சிரமப்படுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலை. அன்றைய நாள் குழந்தை பிறப்புக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்படும் போது பயத்தில் தமிழ் கையை பிடித்து கொண்டு தவிக்கும் போது தமிழ் அவள் ஆதரவுக்காக அணைத்து கொள்ள அவளோ வலியில் ஏதேதோ உளறி கடைசியில் என்னை விட்டு போகாதே என்று அணைத்து கொண்டாள். அந்த சூழ்நிலையில் அவள் நிலை புரியாமல் ஏற்கனவே அவனுக்கு ஆதிரா மேல் இருந்த ஈர்ப்பும் அவளின் அன்றைய வார்த்தைகளும் தமிழ் மனதில் ஆழமாக விதைக்கப்பட்டது. பிறகு ஆதிரா அந்த மனநிலையில் இருந்து வெளியே வந்துவிட்டாள். ஆனால் அவனோ அதிலேயே உழன்று கொண்டிருக்கிறான். ஆதி விடிந்ததும் ஊருக்கு கிளம்ப நண்பர்களும் சேர்ந்து கிளம்பினர். அவனுக்கு தேவையான ரிப்போர்ட் ஆதியிடம் கிடைத்தது. ராகவன் அசிஸ்டன்ட் மூலமாக ட்ரக் டிரைவருக்கு பணமாற்றம் செய்து கொலை முயற்சி செய்திருக்கிறான் என்பது தெளிவான தெரிந்தது. பாஸ்கர் அந்த நாள் ஹாஸ்பிட்டல்ல கேமரா புட்டேஜ் கிடைத்தது. அதை நீ பார்க்கணும். ஆதி வீடியோ பிளே பண்ணு. அந்த வீடியோவில் ஆதிராவை ராகவன் அடித்ததும் அவளை தலைமுடியை பிடித்து இழுத்து செல்வதும் இருந்தது. ஆதிக்கு உயிரே போவது போன்ற வலி இதயத்தில் ஏற்பட்டது. பாஸ்கரும் கௌதமும் தலை கவிழ்ந்தனர். நரேஷ் கோவத்தில் கொதித்திருந்தான். ஆதி அந்த ஆளு ஆதிராவை எங்கே கொண்டு போறார்? பாஸ்கர் ஆபரேஷன் தியேட்டருக்கு. ஆதி மனம் முழுவதும் துக்கமாக இருந்தாலும் அமைதியாக இருந்தான். சரி நான் நாமக்கல் போறேன். நரேஷ் நீ வரியா? நரேஷ் ஆமாம் வரேன். சித்ராவை கூட்டிட்டு வரேன். ஆதி தாஸ் நீ நம்ம கம்பெனி பாஸ்கர் கம்பெனி கூட இருக்கிற கான்ட்ராக்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிடு. மற்ற எந்த கம்பெனியும் அவர்களோட ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது. பாஸ்கரோட கம்பெனி இன்னும் 2 நாளில் கடனில் மூழ்கிடணும். பாஸ்கர் அங்கேயே இருந்தாலும் தாஸ் சந்தோஷத்துடன் எஸ் சார் என்றான். பாஸ்கர் ஆதி ப்ளீஸ் தப்பு செய்தது நான். என்னோட குடும்பத்தை நடு வீதியில் நிற்க வைக்காதே. ஆதி கண்டு கொள்ளாமல் சென்றான். கௌதம் உன்னோட விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆனா என்னோட விஷயம் இன்னும் கேள்விக்குறியாவே இருக்கு. பாஸ்கர் அடப்போடா என்று வாசலை நோக்கி ஓடினான். கௌதம் போனுக்கு கால் வந்தது. நீங்க ஒரு பெண்ணை கெடுத்துட்டதா உங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஒழுங்குமுறை நடவடிக்கையா உங்களை பதவியிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று தகவல் சொல்லி வைக்கப்பட்டது. கௌதம் அவனுக்கு பிசினஸ் மட்டும்தான் போச்சு. ஆனா எனக்கு இது நாள் வரை சேர்த்து வைத்திருந்த கௌரவம், நம்பிக்கை, அதிகாரம் எல்லாமே போச்சு. ஆதி, நீ பழி வாங்கிட்டே. நரேஷ் கர்ப்பமாக இருக்கும் சித்ராவை அழைத்து கொண்டு நிறைய விளையாட்டு பொருட்கள், துணிமணி எல்லாம் வாங்கி கொண்டு கிளம்பினான். ஆதி தனி காரில் முன்னே செல்ல, நரேஷ் தனி காரில் செல்ல, அவர்களுக்கு துணையாக 6 தனி காரில் பாடி கார்டு சென்றனர். ஆதிக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாக இருந்தது. அவள் நிராதரவாக தனிமையில் கஷ்டப்பட்டதை நினைக்க வேதனையாக இருந்தது. ஆதிஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்று போர்டு போட்ட ஆபீஸ் நெருங்கி ஆதிரா பார்க்கணும். அப்படி யாருமில்லை. Aadhi, Aadhira madam, sorry Selvi madam. இந்த அட்ரஸ் தான் கொடுத்தாங்க. சார் கேமரா முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்றவன் சிறிது நேரம் கழித்து, சார் நீங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. பிஸ்னஸ் விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. ஆதி, சரி இந்த மேடம் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒருவேளை இவங்களை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். சித்ரா கேமரா முன் நிற்க சிறிது நேரத்தில், சார் மேடம் வரேன்னு சொன்னாங்க. உள்ளே ரூமில் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்தில் ஆதிரா அவர்கள் காத்திருந்த அறையில் நுழைய சித்ரா பரவசத்துடன் எழுந்து நின்றாள். ஆதிரா ஓடி வந்து அவளை கட்டிக்கொண்டு அழுதாள். நரேஷ் இருவரையும் அணைத்து கொண்டான். நரேஷ், சாரி டியர், நான் இருந்திருந்தா இந்த நிலையில் உன்னை தள்ளி இருக்க மாட்டேன். ஆதிரா நரேஷை தள்ளிவிட்டாள். சித்ரா நரேஷை நம்பாதே, என்னை காதலிக்கிறார்னு நினைக்கிறேன் என்று சொல்ல நரேஷ் சித்ரா இருவரும் சிரித்தனர். சித்ரா, இவர் உன்னோட தாய் மாமா, உங்க அம்மா கூட பிறந்தவர். ஆதிரா அதிர்ந்தாள். பொய் சொல்லாதீங்க. நரேஷ் அவளை அணைத்து கொண்டு, என்னோட செல்ல மருமகள் நீ, நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? ஆதிரா சிரித்தாள். இவ்வளவு பெரிய பின்னணி எனக்கு. பெரிய பணக்காரி என்னோட அம்மா, அதைவிட பணக்காரனோட பொண்டாட்டி. ஆனா நான் அனாதை, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரோட்டில் சுத்தி வீட்டு வேலை செய்து உடுத்தி கொடுத்த பழைய துணிகளை உடுத்தி கொண்டு திண்ணையில் படுத்து தூங்கி பழைய சோறு யார் வீட்டில் கொடுப்பாங்கன்னு கையேந்தி வயிற்றுல குழந்தையை வளர்த்தவள். சூப்பர் இல்ல? நரேஷ் கண்ணீர் விட்டு அழுதான். மன்னிச்சிடு ஆதிரா. ஆதி இதயத்தை 1000 ஊசியை கொண்டு தைத்ததை போல வலியுடன் அவளை நெருங்கி அணைத்தான். சாரி ஆதிரா. ஆதிரா அவனை உதறினாள். எல்லாம் முடிஞ்சு போச்சு, சொல்லுங்க இப்போ எதுக்கு வந்தீங்க? ஆதி, வீட்டுக்கு கூப்பிட மாட்டியா? ஆதிரா, என்னோட புருஷன் எப்படி ஒப்புக்குவார்?
ஆதி குழந்தையை பார்த்துட்டு போயிடுறோம். ஆதிரா வேண்டாம் சார், இதையே சாக்கா வச்சிட்டு நீங்க அடிக்கடி வந்தீங்கன்னா அப்புறம் அவர் வருத்தப்படுவார். ஆதி ஏதோ புரிந்தவனாய் ராகவன் தான் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம்னு கண்டுபிடிச்சாச்சு. பாஸ்கரையும் கௌதமையும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தண்டிச்சிட்டேன். ஆதிரா வீட்டுக்கு போய் பேசலாம் என்று அவர்களை அழைத்துச் சென்றாள். அங்கு குழந்தை தமிழின் அப்பா அம்மாவிடம் விளையாடி கொண்டிருந்தாள். ஆதிரா அம்மா எப்போ வந்தீங்க? வாங்க வாங்கப்பா, இப்போதான் வந்தோம். நல்லா இருக்கீங்களா? ஆதிரா நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்க தானே? தமிழுக்கு தெரியுமா? இல்லை நாங்க சொல்லலை, யாரோ வந்திருக்கிற மாதிரி இருக்கு என்றதும் ஆதி, நரேஷ், சித்ரா மூவரும் உள்ளே நுழைந்தனர். தமிழின் அப்பா அம்மா அதிர்ந்தனர். ஆதி திதி அப்பா என்று ஆதியை ஓடிச் சென்று கட்டிக்கொண்டாள். ஆதிரா அப்பா அம்மா ஆதியை உங்களுக்கு தெரியும். இவர் நரேஷ், என்னோட காலேஜ் பிரின்சிபால். அப்புறம் இவங்க சித்ரா, நரேஷ் மனைவி. சித்ராவை பார்த்து இவங்க தமிழோட அப்பா அம்மா. மூவரும் வணக்கம் சொல்ல அவர்களும் வணக்கம் சொல்லி தமிழ் அம்மா நான் டீ போட்டு எடுத்து வரேன் என்று சொல்லி நகர தமிழ் அப்பா நீங்க பேசிட்டு இருங்க என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். ஆதி குழந்தையிடம் அம்மா சாப்பிட்டீங்களா? திதி நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா தூங்குனீங்களா? ஆதி ம். திதி ஆதி இவங்க யாரு? ஆதி இது உங்க அம்மாவோட மாமா, அவங்க அத்தை. திதி ஆண்டி உங்க வயித்துல குட்டி பாப்பா இருக்கா? சித்ரா ஆமாம்டா தங்கம். வைரம் என்று குரல் வர அப்பத்தா கூப்பிடுறாங்க, நான் போறேன் என்று சொல்லி நகர்ந்தாள். ஆதிரா டீ கொண்டு வந்து கொடுத்தாள். தமிழ் அவசரமாக ஓடி வந்தான். ஆதிரா ஏன்பா இப்படி ஓடி வரீங்க? தமிழ் அப்பா கூப்பிட்டாரு என்று ஆதியை பார்த்து வாங்க என்று சொல்லி உள்ளே ஓடினான். ஆதி உயிரோட இருக்காருன்னு தெரியுமா? தமிழ் ஆமாம் இப்போதான் தெரியும். மருமக பேத்தி? தமிழ் அவங்க எப்பவும் இருப்பாங்க, அவங்க கூட்டிட்டு போயிட்டா? தமிழ் போக மாட்டாங்க. ஏண்டா உன்னோட வாழ்க்கையில் இப்படி ஒரு குழப்பம்? தமிழ் அப்பா நீங்க டென்ஷன் ஆகிறது போல இல்லை, பதறாதீங்க. தமிழ் அம்மா தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் ஓவென்று அழ ஆரம்பித்தார். தமிழ் அம்மா அழாதீங்க, ஆதிராவுக்கு சங்கடமா இருக்கும், வாங்க நம்ம ஊருக்கு போகலாம். மாட்டேன், மருமகளையும் பேத்தியும் கூட்டிட்டு போகலாம். தமிழ் அம்மா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கட்டும், குட்டியை கூட்டிட்டு போகலாம், இல்லைனா அவங்க ஒரு முடிவுக்கு வர முடியாம போயிடும். ஆதி உள்ளே சத்தம் கேட்டு நான் கொஞ்சம் தப்பான நேரத்துல வந்துட்டேன்னு புரியுது. நரேஷ் ஒரு நிமிடம் என்று காருக்கு சென்று வாங்கி வந்த பொருட்களை எடுத்து வந்தான். ஆதிரா எதுக்கு சார் இதெல்லாம்? எனக்கு தேவை இப்போ ரொம்ப கம்மி, இதெல்லாம் எடுத்துட்டு போங்க சார். நரேஷ் ஆதிராவை தன்னுடைய கையில் இழுத்து அணைத்து மாமான்னு கூப்பிடுடா, இதெல்லாம் சும்மா அவசரத்தில் வாங்கிட்டு வந்தது.
அடுத்த முறை இன்னும் பெருசா எல்லாம் செய்திடலாம். ஆதிரா, எனக்கு அந்த உறவே வேண்டாம் சார். நரேஷ், எனக்கு வேணும் ஆதிரா. நான் என்ன தப்பு பண்ணினேன்? ஆதிரா, நீங்க எந்த தப்பும் பண்ணலை. நான் தான் பிறந்ததே தப்பு. ஆதி மௌனமாக அழுதான். ஆதிரா அவன் கண்ணீரை கண்டு துடித்து போனாள். அவனை கட்டி அணைத்து கொள்ள துடித்த மனதை கட்டுப்படுத்தினாள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.